த்ரிஷா நீ நல்லா இருமா, அதை மட்டும் சொல்லிக்கிறேன்.
ஓகே
த்ரிஷா நீ நல்லா இருமா, அதை மட்டும் சொல்லிக்கிறேன்.
ஓகே இப்போதைக்கு பின்னாடி ஏன் அவர் எஸ்கேப் ஆகுறாரு?
அதுதான் மெச்சூரிட்டி இல்லாத தன்மை. மற்ற யாருன்னா இருந்தா, இதே சீமான் அண்ணனா இருக்கட்டும், இல்லை நம்ம விஜயகாந்த், விஜயகாந்த்லாம் இருந்தாலும் என்ன வேஷ்டியை மடிச்சு கட்டி வாங்கடா போங்கடா அப்படி இப்படின்னு அந்த இடமே அல்லவளை பட்டிருக்கோம். வர மினிஸ்டருங்களும் சிஎம்மா இருக்கட்டும், யாரை எதிர்கட்சி தலைவர்களாக இருக்கட்டும், இல்லை சக கட்சிக்காரங்களும் வந்தாலும் இவர் கையை போட்டு ஆ ஆசுவாசப்படுத்தி பேசிட்டு போயிருப்பாங்க. சீமானா இல்லை விஜயகாந்த் சாரா இல்லை ம மற்ற அமைச்சர்களா, அதாவது அந்த தலைவர்களாக இருந்தா அந்த மெச்சூரிட்டி இல்லாமல் பயத்தில் ஓடி போனது தப்பு. எப்போவுமே களத்தில் நின்று சண்டை செய்கிறவன் தான் தலைவன். ஓடி போட்டு அறிக்கை விடுறவன் தலைவன் கிடையாது. அது நான் சொல்லலை, அது எழுதப்படாத விதி. ஆனால் நீ ஓடி போய் வீட்டில் போய் உக்காந்துக்கிட்டு எனக்கு என்ன அசிங்கமா ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னா, அந்த வண்டியிலேருந்து வந்துட்டு போ பத்திரிக்கைக்காரன் கேட்குறேன், சார் பத்து பேர் செத்துட்டாங்கன்னா பதில் சொல்கிறீங்கன்ட்டு கம்முன்னு போயிட்டாப்புல. அங்கேருந்து தனி விமானம் போச்சு நீ வந்துட்ட. இங்கே ஏர்போர்ட்டில் கேட்குறேன், அப்பயும் கம்முன்னு போயிட்டாப்புல. அது விட எனக்கு பிரச்சனை இல்லை. நீலாங்கரையில் அவ்வளோ நேரம் வெயிட் பண்ண ப்ரெஸ் ரிப்போர்ட்டர்ஸ், கேமராமேன் எல்லாம் வெயிட் பண்ணுறானுங்க. அந்த காரு என்னவோ ஜேம்ஸ் பாண்ட் பார்த்து உள்ளே போனால் டக்குன்னு மூடும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி மூணு நாளுங்க பாருங்க. இதோட கேவலம் எதுவுமே இல்லைடா. கண்ணு முழிச்சு பார்த்துன்னு நாங்கள் மூன்றரை மணி வரைக்கும். இப்படி ஒரு அரசியல், அரசியல்னா என்ன தெரியுமா? பெரியார், அண்ணா இவங்கெல்லாம் கம்யூனிஸ்ட் தோழர்கள்லாம் பல பேர் அடி போட்டு மிதி போட்டு செத்து அதனாலதான் அவங்க தனியாக செலவழிக்கிற அளவுக்கு வந்திருக்காங்க. ஒண்ணுமே இல்லை, இது போய் ஓடி போய் ஒழிஞ்சிக்கிறதுக்கு உனக்கு எல்லாம் செலவச்சு கொண்டு வாங்களா அப்படின்ற மாதிரி தோணுது.
ஓகே, இவங்க வந்து இந்த மாதிரிலாம் பிரச்சனை நடக்கும் தெரியும். இவங்க கொடுக்குற கணக்கு வந்து பத்தாயிரம் பேர் தான் கூடுவோம்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்லேயே வந்து பெர்மிஷன் கேட்குறாங்க.
ஆமா,
அவங்களுக்கு தெரியாதா?
அந்த பத்தாயிரம் கூடுன்னா அந்த மணிக்கு வந்தா பத்தாயிரத்துக்கு அவங்க மேனேஜ் பண்ணியிருக்க முடியும். இவங்க ஒரு வேற மாதிரி கணக்கு போடுறாங்க பார்த்தீங்களா. அந்த செந்தில் பாலாஜியோட கோட்டையை அந்த விஜய் வந்து உடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கணக்கு போட்டாங்க பார்த்தீங்களா. அதுக்காக லேட்டாக வர்றது, இப்போ கிளம்பு, இது கரெக்டாக இருக்கும். இந்த கைட்லைன் பண்ணாங்க பார்த்தீங்களா. ஒருத்தன் அறிவே இல்லாத ஒருத்தன், தற்குறி ஒருத்தன், இவருக்கு பெருமையாக வசப்பாடுற ஒருத்தன். அதாவது இருபத்தி மூணாம் புலிகேசி இருக்கான் பார்த்தீங்களா, அவனுக்கு ரெண்டு பேர் வருவானுங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி இவர் பக்கத்தில் அந்த ஆதவ அர்ஜுனும் அந்த புஸ்ஸி ஆனந்தும் இருக்கிற வரைக்கும் இந்த கட்சியும் சரி எவனும் சரி, ஃபர்ஸ்ட் மீட்டிங்ல ஆறு பேர் செத்தான், ரெண்டாவது மீட்டிங்ல ரெண்டு பேர் செத்தான், அதுக்கப்புறம் அது போச்சு இது போச்சு, இனி இனி செத்துன்னு தான் இருப்பான். இவனுங்க இன்னும் தத்துவமும் சித்தாந்தத்தையும் அடிப்படை கோட்பாடும் எதுவுமே வழிவகுக்காம செட் பண்ணாம இவங்க அரசியலுக்கு வர்றது கண்கட்டி காட்டுல வித்து விட்ட மாதிரி தான். மக்களும் ஏதோ ஒரு கிரேஸ் இருக்குன்னு நம்பி வர்றாங்க. ஆனா அது அபாயகரமான விஷயம்ன்றது இன்னும் எத்தனை மீட்டிங் வச்சாலும் எனக்கு புரிஞ்சுக்க போறது இல்லை.
ஆ, மக்களும் பார்த்தீங்கன்னா ரெண்டு வயசு கை குழந்தை அதுக்கு தெரியுமா இது விஜய்ன்னு சொல்லிட்டு?
ஆஹ் விஜய் பேசுறது
அப்ப ஏன் அந்த மாதிரி ஆளு எப்படி இல்லை, ரெண்டு வயசு கை குழந்தைக்கு தெரியுமா? ஏன் அவங்க கூட்டிட்டு போறாங்க, தூக்கிட்டு போறாங்க?
மக்கள் எது கூட்டு போறாங்கன்ட்டா, வீட்டுல விட்டு போறதுக்கு ஆள் இல்லை, மாமியார் நான் பாத்துக்க மாட்டேன் போன்னு சொல்லுவாங்க. இன்னொன்னு நான் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு வராங்க. இல்லை நான் அங்கே வரேன் என்னை பிக்கப் பண்ணிங்க வீட்டுக்கார்கிட்ட போனால் ஈஸியாக பார்த்துடலாம். அவங்களோட மைண்ட் செட்டப் கிராமம் சிட்டியோட லைஃப் வேற, கிராமத்து புறங்களில் இருக்கிற லைஃப் வேற. அவங்களோட மைண்ட் செட்டப் என்னன்னா விஜய் பார்த்து கை காமிச்சிருவாரா, ஏன்னா இது பண்ணுவாரா, ஏன்னா டிவியில் காமிச்சிட மாட்டாங்களா, ஏதோ ஒன்று தான்.
அவங்க இது மாதிரிலாம் ஆகும்னு தெரிஞ்சிருந்தா, இது நசுக்குவாங்கன்னு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா போக மாட்டாங்க. கொஞ்சம் புவர் ஃபேமிலியில கொஞ்சம் மிடில் கிளாஸ்ல இருக்கவங்கலாம் வந்து இதை பத்தி யோசிக்கிறதுக்கு கூட அவங்களுக்கு டைம் இருக்காது. விஜய் பார்க்கணும் அப்படின்றது தான், பார்க்கறது நல்ல விஷயம்தான்.
இன்னொன்னு, இந்த பிரச்சனை காரணமே தொண்டர்கள் தான் அப்படிங்கிறாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, விஜய் வர்றதுக்கு முன்னாடி வர அவ்வளவு கூட்டம் இருந்திருக்குது, ஆனா கம்முன்னு தான் இருந்திருக்குது.
ம் ம்
விஜய் வந்த பின்னாடி தான் தள்ளுமுள்ளு எல்லாம் வந்து குழந்தை மேல ஏறி நடந்து போயிருக்காங்க.
குழந்தை மேல மட்டும் இல்லைங்க, ஒரு பூனை கிராஸ் ஆயிருக்கு. அந்த பூனை கழுத்தெல்லாம் துண்டு இது இதுவா இருக்கு, பிஞ்சு போயிருக்கு. அது இல்லாம அங்க ப நாற்பது வருஷமா வம்சா வழியா அவங்க குடும்பத்தோட ஒருத்தர் கூரை வீடு கட்டி இருந்திருக்கிறார், ஒரு வயசானவர். அவர் வீட்டு மேல ஏறி அவர் கூரை வீடையே நசுக்கி சாமெல்லாம் நசுக்கி அந்த வீடு இருந்த தடம் தெரியாம பண்ணியிருக்காங்க. அவரோட பேனரே கீச்சு அந்த இதுல இருந்து இது பண்ணியிருக்கிறாங்க. ஆம்புலன்ஸு ஒரு பையன் ரெண்டு பேரை விட்டுட்டு மூணாவது போயிருக்கான், சட்டெல்லாம் அவுத்து குத்துட்டு போயிருக்கான். அந்த பையனை என்ன சும்மா ஆம்புலன்ஸ் போயிட்டு போயிட்டு வரேன், ஆம்புலன்ஸ் இன்னொருத்தவங்களை கூட்டு வரதான் போகுதுன்றது காலியா போ, அதனாலதான் காலியா போகுதுன்றது கூட தெரியாம அவனை புடிச்சு அடின்னு அடிச்சிருக்கிறாங்க. போகுது கண்டிப்பா ட்ரிங்க் பண்ணியிருப்பாங்க, அது எல்லாருமே பண்றானுங்க, ரைட் ஓகே. ஒரு கட்டத்துக்கு மேல அது ரொம்ப அநியாயமா மாறிடுச்சு. அது விஜய் ரசிகர்கள் இல்ல, ஆஹ் தொண்டர்கள் இல்ல.
இப்ப அவங்க சைடு என்ன சொல்றாங்கன்னு கேட்டேன்னா, நாங்க கேட்ட இடம் வேற, கொடுத்த இடம் வேற, இந்த மாதிரி தப்பிக்கிறதுக்கு நிறைய பண்றாங்களோ.
ம் ஆமாம். இப்ப என்ன சொல்ல வராங்கன்னா, இதை செட் பண்றது எடப்பாடி பழனிசாமி தான் செட் பண்றாரு. என்னன்னா, இப்படி ஒரு இதை கிரியேட் பண்ணலாம், விஜய் எப்படியாவது நம்ம கிட்ட கூட்டு வந்துடலாம், இந்த டைம்ல விஜய்க்கு நம்ம கூட நின்னோம்னா விஜய் நம்ம ஆஹ் அப்புறம் யார் இவரு நம்ம பாரதிய ஜனதா, இன்னொருத்தவங்க இருக்கிறாங்களா தேமுதிக, அன்புமணி ராமதாஸ், இவங்கெல்லாம் ஒரு கூட்டணி வைக்கலாம்னு சொல்லிட்டு இவர் ஒரு ஸ்கெட்ச் போட்டு என்ன பண்றாருன்னா, ஒரு ஆம்புலன்ஸ் வந்தது பாத்தீங்களா, விஜய் கூட என்ன நம்ம கொடி ஒட்டியிருக்கு அப்படின்னு சொன்னார் பாத்தியா, அந்த ஆம்புலன்ஸ்ல தான் ஏதோ இவங்க ட்விஸ்ட் வச்சிருக்கானுங்க, அதனாலதான் எல்லாருமே இடிச்சுன்னு போயிருக்காங்க. உன் கண் எதிர்க்க தான் ஒரு பாப்பாவை காணோம்னு நீ தான் அறிவிக்கிறீங்க, அப்புறம் உன் கண் எதிர்க்க தான் வந்து மயக்கம் வருது, வாட்டர் பாட்டிலு தூக்கி தூக்கி மூணு தடவை போட்டீங்க, உன் கண் எதிர்க்க தான் ஒருத்தன் மயக்கச்சு தான் அது உங்க பசங்க வரப்போ கொடியை அந்த ஆம்புலன்ஸை தூக்கி போறானுங்க, அது எல்லாமே நடக்குது. உன் கண் எதிர்க்க தான் இதுக்கப்புறம் வேலைக்கு ஆகாதான்னு நீங்க தான் இறங்கி ஓடுறீங்க. இதுக்கு முன்னாடி மீட்டிங்ல காவல்துறையை நான் ரொம்ப பாராட்டுவேன், அந்த மாதிரி ஒரு இது பண்ணவே முடியாது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நீங்க தான் சொன்னீங்க. இப்போ வெளியே வந்துட்டு அரசியல் ஆதாயத்துக்காக ஒருத்தன் வந்து ஒரு ஆட்டையை கலக்கிறான்னா அதுக்கு துணை போவீங்களா? எனக்கு தெரிஞ்சு மக்கள் இந்த விஷயத்துல ரொம்ப நம்ம கவர்மெண்ட்டை பாராட்டுறாங்கன்னு தான் சொல்லணும். ஒரு நிமிஷம் விடாம, இல்லைன்னா இறப்பு எண்ணிக்கை அறுபது எழுபதா மாறி இருக்கும். ஆனா நாற்பது வரைக்கும் கம்மி பண்ணது பெரிய விஷயம். மருத்துவர்களும் எல்லாருமே அந்த போர்க்கால அடிப்படையில் நடந்ததுனால தான் பல பேரை காப்பாற்றப்பட்டதுன்னு நினைக்கிறேன்.
இந்த மாதிரி அல்லு அர்ஜுன் பாத்தீங்கன்னா ஒரு ஆடியோ லான்ச்சில் விதி மீறல்னு சொல்லிட்டு பெர்மிஷன் கொடுக்காதப்ப போய் அந்த பொண்ணு இறந்து அரெஸ்ட் பண்ணாங்க.
ம் ம்
அரெஸ்ட் பண்ணி ஜாமீன்ல வெளியே வந்தார்.
ம் ஆமா,
அது மாதிரி விஜய்க்கு என்ன மாதிரி ஒரு ஆக்ஷன் எடுக்கும்?
அந்த ஆக்ஷனை எடுக்க விட மாட்டாங்க. ஏன்னா விஜயே வந்து இன்னும் நிறைய பேருக்கு தெரியல, விஜய் கூட இருக்கிற நாலு பேர் பின்னாடி இருந்து செயல்படுற நாலு பேருமே பி பிஜேபியோட ஆளுங்க தான். அது இன்னும் நிறைய நிறைய பேருக்கு தெரியாததுனால விஜயம் நான் வந்து பாசிசம் பாயாசம் என்னன்னு என்ன பேசினாலும் நல்ல மூத்த பத்திரிகையாளர்லாம் பார்த்தீங்கன்னா தா இவரு நம்ம நக்கீரன்ல இருக்கிற தாமு பிரகாஷ் எல்லாருமே வந்து என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு எல்லாமே தெரியுமா, என் கூட இருந்த ஃப்ரெண்டு தான் அவன் பிஜேபியில், அவன் தான் ஏற்கிறான், எல்லாமே தெரியும், ஃபண்ட்ஸும் அங்கேருந்து தான் வருது.
ஓ ஆ அதான்
அது மட்டும் இல்லாமல் நிறைய எழுதியும் சொல்லிட்டாங்க. ஆக்சுவலாக இது வந்து ஆமா எழுதி கொடுத்து அப்படி அவரால் முடிஞ்ச அளவுக்கு தான் அவங்க ஸ்கிரிப்ட் இது பண்றாரு.
எழுதி கொடுக்குறாங்க. ஆ
ஒரு படத்துல பத்து டேக் வாங்கிட்டுனாச்சும் நடிப்பாரு, திடீர்னு போய் மேல நடிக்க சொன்னா நடிக்க முடியல. அதனால அவங்க வந்து ஒரு சப்ப கட்டு கட்டி நாங்க இல்லாத மாதிரி விஜயை எப்படியாவது காப்பாத்தி கூட்டின்னு வந்துருங்க. அவ்வளவு நேரம் வாய மூடி இந்த விஜய் இப்போ வந்து நான் ஒரு ஆளுக்கு இருபது லட்ச ரூபா தரேன் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா அடிப்பட்டவங்களுக்கு ரெண்டு லட்ச ரூபா தரேன்னு சொல்றாரு. ஆஹ் இது வந்து அவர் ஒழுங்கா வந்து ரெண்டு காருக்கு அந்த இது கட்டணும்ல, ஒரு ஒன்றரை லட்ச ரூபாய், அதை கட்டி எடுக்காம கேஸ் வாங்காம இருந்திருக்கலாம். அது மட்டும் இல்லாம இடி ரைடு ரெண்டு தடவை வீட்டுல நடந்தது, ஒழுங்கா காசு கட்டலன்னு சொல்லிட்டு இதெல்லாம் கட்டுறதுக்கே யோசிச்ச விஜய் இது எப்படி கட்டுறாருன்னு தெரியல. பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம் கொடுக்குற. ஆனா அவரால் தான் நிகழ்ந்ததுன்னு அவர் உள் மனசாட்சியா சொல்லுது, அதனால நான் பண்றேன்றதும் கரெக்டு. பட் மற்றவங்களுக்கு வாழ்க்கை போச்சே, அது யார் மீட்டு கொடுக்கறது?
இவர் வந்து திருச்சி ஃப்ளைட்ல ஏறுறாரு, அவர் வந்து வந்து கரூருக்கு வர்றதுக்கு சென்னை ஃப்ளைட்ல ஏறுறாரு.
ம் அது பாக்குறப்ப நல்லாவே தெரிஞ்சிச்சு, மக்களுக்கு யார் தேவையோ அவன் எங்க இருந்தாலும் ஓடி வந்துருவான், மக்களுக்கு தேவையில்லாதவன் அவன் எங்க இருந்தாலும் ஓடி போயிடுவான்.
எப்படி இருந்துச்சு ஸ்டாலின் சார்?
இதுதான் எனக்கு தோணுச்சு. ஆஹ் ஒருத்தன் வந்து நம்மளுக்கு ஓட்டு போட்டவங்க மட்டும் இல்லை, ஓட்டு போடாதவங்களுக்கும் சேர்ந்து நான் அரசியல் பண்ணுவேன்னு சொன்னார்ல, அதை தான் இப்ப பண்றாரோ அப்படின்ற மாதிரி.
கண்டிப்பா இதுல வந்து அரசியல் வேணாம். ஐயோ, அவர்கிட்ட கேட்கிற கேள்வி கூட வந்து அவர் ரொம்ப நிதானமா ரொம்ப பக்குவப்பட்டு
நிதானமா அவர் மட்டும் இல்லை, அவர் எந்த விதத்திலும் விஜய்ன்ற பேரை வாயிலையும் சொல்லல. அதே மாதிரி நம்ம இவர் இருக்கிறாருல டெப்டி சிஎம் உதயநிதி ஸ்டாலின், அவரும் எங்கேயும் சொல்லல இது அரசியல் ஆக்காதீங்க.
உதயநிதி ஸ்டாலின்
ஆனா எப்படி சொல்றது, ஒரு பண்படணும், ஒரு கட்சி பண்பட்டாதான் அந்த கட்சியை இது பண்ணணும். ஒரு நிலத்துல எடுத்த உடனே விதைக்க முடியாதுங்க. அந்த நிலத்தை உழணும், தண்ணி பாய்ச்சணும், அதை களை எடுக்கணும், அதுக்கப்புறம் தான் நிறைய ப்ராசஸிங் இருக்கு. அதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நீ நட்டதும் ரோஜா இன்னைக்கே போகும்னா எப்படி போகும்? அதனால அது அதை கத்துக்க சொல்லுங்க அப்படின்றது தான் அவங்க சொல்றாங்க.
இபிஎஸ் கூட சொல்றாரு, இந்த மாதிரி மாநாடு ஆகிறதுக்கு முன்னாடி மூத்தவர்கள்லாம் எப்படி நடத்துனாங்கிறத கத்துக்கிட்டு வந்து பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும்.
அதை தான் நான் சொல்றேன். ரெண்டாம் கட்ட தலைவர்கள் யாருன்னு முதல்ல நம்ம பார்க்கணும். ரெண்டாம் கட்ட தலைவர்கள் ஆரம்பத்துல நான் சொன்னது என்னன்னா, இந்த புஸ்ஸி ஆனந்த் வந்து சினிமா ஏற்கனவே பிஜேபியில இவங்க மாமா ஒருத்தர் பெரிய ஆளு பாண்டிச்சேரியில, இவரும் எம்எல்ஏவா நின்று சின்ன ஏரியா தான், இப்ப அது கூட தூக்கிட்டாங்க அந்த புஷின்ற ஊரை கூட பாண்டிச்சேரியில. அந்த மாதிரி ஒரு ரசிகர் மன்றத்தை நடத்துறதுக்கு தான் இந்த ஆளு கெப்பாசிட்டி இருக்குது. அந்த ஆள் பேசுறதே எம் எண்பதாயிரம்னு தொள்ளாயிரம்னு, அப்புறம் இட்டாண்டி இட்டுன்னு போறதுக்குள்ளன்னு. இந்த இவன் யாருன்னா ஜிம் ட்ரைனர் யார், ஆதவ் அர்ஜுன், அது ஒரு லாட்ரி மாஃபியா. அவங்க கூட அவனுக்கு என்ன என்ன தெரிய போகுது, ஒண்ணுமே பெருசா தெரியாது. ஒழுங்கா திருமாவளவன் கூட இருந்து ஒரு பத்து வருஷம் இருந்தாலும் அரசியல் கத்துனுக்கலாம், அதுவும் கிடையாது. இப்ப இவங்க ரெண்டு பேர் சொன்னா என்ன நான் என்ன நடந்துட போகுது, ஒன்றும் பெருசா நடக்காது. விஜயும் எஃபெக்ட் எடுக்க தயாரா இல்லை. ஆனா ஒன்னே ஒண்ணு சொல்லலாம், த்ரிஷா நீ நல்லா இருமா, அதை மட்டும் சொல்லிக்கிறேன் நான்.
ஓகே, ஒரே நிமிஷம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. rafi theatre மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க.